அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரி தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாத பலன்கள், February மாத ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. கன்னி காலப்புருஷ தத்துவப்படி ஆறாம் ராசியான kanni rasi நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். kanni rasi உங்கள் ராசிநாதன் புதன் எங்கே இருக்காருன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். இந்த மாதம் மூணாம் தேதி, February மாதம் மூணாம் தேதி எங்கே போயிடுவார்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போயிடுவார். அங்கே ராகுவோட போய் சேர்ந்து தப்பாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து குருவோட பார்வையில் வந்து வந்துடுறார் புதன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு போனால் என்ன அமைப்பு, குருவோட பார்வைன்னா உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் இந்த மாதம். ஏன்னா எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு நம்மளுக்கும் நல்ல ஒரு பொசிஷன் கிடைக்குமா, நம்மளுக்கும் நல்ல வேலை கிடைக்குமா, ஒரு படிச்சதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் இதுக்கு முன்னாடியெல்லாம் நடக்கலை, ஏகப்பட்ட தடங்களும் பிரச்சனையும் போயிட்டு இருந்தது. இந்த மாதம் படித்த படிப்புக்கு உண்டான வேலை, உங்களுக்கு தகுதிக்கு உண்டான வேலை, நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா ராசிநாதன் ஆறாம் இடத்துல ராகுவோட இருந்தாலும் குருவோட பார்வை விழுகிறதுனால பெரிய பிரச்சனை வராது. சின்ன சின்ன தடங்கள் வந்தாலும் அது உங்களால் ஈஸியாக சமாளிச்சிட முடியும் உங்களால். ஏன்னா குருவோட பார்வை எல்லாமே சரி செஞ்சிடும். அப்போ எதிர்பார்த்த வேலை இந்த மாதம் உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? நல்ல வேலை உங்களுக்கு கிடச்சிரும். இதெல்லாமே மூணாம் தேதிக்கு அப்புறம், அதாவது இந்த மாதம் பிறந்தது மூணாம் தேதிக்கு அப்புறமே பாருங்கள், ஒரு சில மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நல்ல வேலை கிடைக்கிறது. அதே மாதிரி கடன், ஒரு நல்ல கடன் வாங்குறீங்க, ஒரு வீட்டுக்கான கடன், இது வேறு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள், வளர்ச்சிக்கான கடன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல கடன் உங்களுக்கு கிடைக்கும்னே சொல்லிடலாம். லோன் அப்ரூவ் ஆகாமல் இருக்கவங்களுக்கு லோன் அப்ரூவ் ஆகும். கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும், கேட்ட இடத்துல கடன் கிடைச்சிரும் உங்களுக்கு. இந்த ரூட்டெல்லாம் உங்களுக்கு கிளியர் ஆகும் இந்த மாதம். சரிங்களா? அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தால் கூட அதுலேருந்து கூட கொஞ்சம் வெளியே வருவீங்க. எதிரி தொல்லை சில பேர்த்துக்கு இருக்கும். மிதன கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு எதிரி தொல்லை இருந்தால் கூட அதில் உங்களால் ஈஸியாக வெளியே வந்துட முடியும். பெரிய அளவுக்கு தொல்லைகள் இருக்காது. கடன் வந்து அடைக்க முடியுமான்னு கேட்குறீங்க. அதாவது உங்களுக்கு கேட்ட கடன் கிடைக்கும், நல்ல கடனும் கிடைச்சிரும். உங்களுக்கு கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். அது முழுசாக உங்களுக்கு கடன் அடைக்க முடியலனாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு கடன் அடைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், செவ்வாய் வந்து எட்டாம் அதிபதி, அதாவது மூணாம் அதிபதி எட்டாம் அதிபதி, அவர் வந்து இந்த மாதம் உச்ச நிலையில் இருக்கார். உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கார். முயற்சி ஸ்தானாதிபதி உச்சத்தில் இருக்கார், எட்டாம் அதிபதி உச்சத்தில் இருக்கார். அதனால் பெரிய கண்டங்களோ தொல்லைகளோ உங்களுக்கு வரவே வராதுங்க. கவலைப்படாதீங்க. பெரிய தொல்லைகளெல்லாம் உங்களுக்கு வந்துடாது உங்களுக்கு. அதனால் பயப்பட வேண்டாம். இந்த மாதம் முயற்சிக்குண்டான சக்ஸஸ் பார்க்க போகிறீங்க. முயற்சிக்குண்டான அந்த அமைப்பு உங்களுக்கு தேடி வரப்போகுது. அதாவது தடங்களாக இருந்திருக்கும். நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணியிருப்பீங்க இதுக்கு முன்னாடி, எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சிக்கு உண்டான அந்த இது உங்களுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிருக்காது. தோல்வியில் தான் போய் முடிஞ்சிருக்கும். தடங்களாக இருந்திருக்கும். நீங்கள் பண்ணுவீங்க, முயற்சி பண்ணுவீங்க, ஸ்டெப் எடுப்பீங்க, அது வேறு மாதிரி போய் முடியும். நீங்கள் ஒன்று நடப்பீங்க, இங்கே நடக்கிறது வேறு மாதிரி போயிருந்திருக்கும். இதெல்லாமே இந்த தடங்கள் உடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக அந்த February மாதம் இருக்கும். சரிங்களா? என்ன முயற்சி பண்ணாலும் சரி, இப்போ வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா, இந்த மாதம் நல்ல வேலை கிடச்சிரும். சொந்த தொழில் ஆரம்பிக்கணும்னு முயற்சி பண்ணுறீங்களா, அதுக்குண்டான முயற்சி உங்களுக்கு இந்த மாதம் சக்ஸஸ் ஆயிரும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கான அமைப்புங்க, அதுவும் நல்லா இருக்குங்க உங்களுக்கு. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி குரு எங்கே இருக்காரு, பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் கர்மஸ்தானத்தில் இருக்கார். அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கார். உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி சனியும் ஏழாம் இடத்துல இருக்கார். அப்போ லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகுறது, பர் வீட்டில் பெ பெற்றோரோட பேரண்ட்ஸோட பர்மிஷன் கிடைக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு ப பர்மிஷன் கிடச்சிரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு தொழில் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கும். கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். முக்கியமாக சொல்லப்போனால் திருமண வாய்ப்பு கைக்கூடி வரும். ஏன்னா ஏழுங்கிறது திருமணம், பார்ட்னர் எல்லாமே அது ஏழாம் இடம் தான். பத்து தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். அப்போ திருமணம் நல்ல வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு நல்ல வரன் கிடச்சிருங்க. நல்ல ஜாதகம் வரும், நல்ல வரன் வரும், உங்களுக்கு இதாயிரும். உங்களுக்கு அதே மாதிரி திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே வந்து பார்த்திங்கன்னா பரிகாரம் பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ கோயில் குளத்துக்கு போயிருப்பீங்க, என்னென்னமோ பண்ணி பார்த்துருப்பீங்க, நிறைய மன உளைச்சல் இருந்திருக்கும். அடுத்தவங்க உங்களுக்கு கேலி கிண்டல்லாம் செஞ்சுருப்பாங்க, நிறைய உங்களை அசிங்க அவமானப்படுத்தியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாமே இந்த மாதம் நல்ல வரன் தேடி வரும். திருமணம் வந்து நிச்சயம் பண்ணவங்களுக்கு இந்த மாதம் நல்லபடியாக திருமணம் முடிஞ்சிடும் உங்களுக்கு. சரிங்களா? இதெல்லாமே உங்களுக்கு ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு இந்த அமைப்பு காமிக்குது. அதே மாதிரி குரு ரெண்டாம் இடத்தையும் பார்த்துடுறாரு. சரிங்களா? வருமானமும் வரும் உங்களுக்கு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கிறது, சுபகாரியங்கள் இது பண்ணுறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுறது, அது அது மூலமாக உங்களுக்கு சந்தோஷப்படுறது, இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் மட்டும் வரும். ஏன்னா புதன் வந்து ராகோடு இருக்கிறனால ஒரு சில பேர்த்துக்கு தோல் சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சார்ந்த பிரச்சனை, ஸ்கின் டிசீஸ் இது மாதிரிலாம் வர கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் குருவோட பார்வை அது சரி செஞ்சிடும், பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது உங்களுக்கு. சரிங்களா? சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வந்து சுக்கிரன் யோகாதிபதிங்க, பாக்கியாதிபதி. அவரும் நல்ல ஒரு அமைப்பில் தாங்க இருக்கார். அவரும் வந்து பாருங்க அஞ்சாம் இடத்துல இருக்கார், அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துக்கு போயிடுறார். அது சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் கிடையாது. அதுவும் குருவோட பார்வை விழுகிறதுனால இந்த மாதம் அது கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். முக்கியமாக சொல்லப்போனால் நல்ல ஒரு வளர்ச்சிக்கான கடன் கிடைச்சிரும் உங்களுக்கு. கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு உருவாகும். புதனும் வந்து பாருங்கள் நல்ல ஒரு இடத்துல தான் இருக்கார். உங்களுக்கு சூரியனோட இருக்கார். சூரியன் சுக்கிரன் புதன் முக்கூட்டு கிரகங்கள் சேர்றதுனால அந்த சூரியனை குரு பார்க்கறதுனால ஒரு சில பேர்த்துக்கு கவர்மெண்ட் ஜாப், அதாவது கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இல்லை ஆல்ரெடி கவர்மெண்ட் ஜாபில் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு வேலையில் நல்ல ஒரு ப்ரொமோஷன், மதிப்பு மரியாதை கிடைக்கிறது, நல்ல பேர் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஒரு சில பேர்த்துக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பும் இந்த மாதம் இருக்குது. சூரியனை குரு பார்த்துருச்சுங்க. சூரியனை குரு பார்த்துட்டாலே அந்த அரசாங்கம் மூலமாக ஏதோ நல்லது நடக்கும். இல்லை கவர்மெண்ட் ஜாப்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க, இல்லை கவர்மெண்ட் ஜாப் பேக்ரவுண்ட்லேருந்து கவர்மெண்ட் பேக்ரவுண்ட்லேருந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, நேரடியான அரசாங்க வேலையில் எல்லாரும் பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா அது உங்களுக்கு அதே மாதிரி தான், அது குருவோட பார்வையில். செவ்வாயும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போயிடுறாரு. அப்போ இந்த ரியல் எஸ்டேட் ஃபீல்டு இருக்கவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு இருக்கவங்க, காவல்துறையில் இருக்கவங்க, இராணுவம், மிலிட்ரி, இந்த போலீஸ் அந்த மாதிரி இதெல்லாம், டாக்டர் ஃபீல்டில் இதெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி. அப்போது செவ்வாயும் குருவோட பார்வையில் இருக்கிறனால இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும், டாக்டராக இருக்கவங்களுக்கும், ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அது பூமி சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு பூர்வீக சார்ந்த விஷயங்கள், பூர்வீகத்தில் பிரச்சனை, சொத்து பத்து பிரச்சனை இதெல்லாம் இருந்திருக்கும். பூர்வீகத்தில் தடங்களாக இருந்தவங்களுக்கு, பூர்வீக பிரச்சனை இருந்தவங்களுக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனையில் இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். அந்த சொத்து பிரச்சனையிலிருந்தாலும் வெளியே வரக்கூடிய மாதமாக, வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு போகிறார். சின்ன சின்ன எதிர்ப்புகள் இருக்கும் தான், ஆனால் அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. சரிங்களா? ஹெல்த் இஷ்யூஸ், சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வருங்க, அதுவும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு போயிடாது. முக்கியமாக சொல்லப்போனால் நல்ல வேலை கிடச்சிருங்க. படிப்புக்கு உண்டான வேலை, தகுதிக்கான வேலை, நல்ல வேலை கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். ஏன்னா பத்தில் குரு இருக்கார். பத்தில் குரு இருந்தால் ஒன்று தொழிலை மாற்றுவீங்க, இல்லை தொழிலை பெருசுப்படுத்துவீங்க, இல்லை வேறு பிரான்ச் ஆரம்பிப்பீங்க, இந்த மாதிரி நல்ல ஒரு வேலையாட்கள் வந்து சேருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு வளர்ச்சிக்கான விஷயந்தான். இந்த சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு மேன்மை கண்டிப்பாக இந்த மாதம் கன்னிராசிக்காரங்களுக்கு அமையும். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் புதன் எங்கே இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ ராசி பலன்கள் நம்ம பொதுவாக பார்க்கணும். உங்கள் சுய ஜாதகத்தில் புதன் எங்கே இருக்காரு, உங்களுக்கு அதே மாதிரி லக்னாதிபதி எங்கே இருக்காரு, என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, தசை நடத்தக்கூடிய கிரகமும் புத்தி நடத்தக்கூடிய கிரகம் தான் ஒரு மனுஷனோட வாழ்க்கையை தீர்மானிக்கும். இப்போ நல்லது நடந்துட்டு இருக்கா, கெட்டது நடந்துட்டு இருக்கா, ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் அது அதுதான் அதிகப்படியாக பேசும். கோச்சார பலன் ஒரு ஜென்ரலாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் பேசும். சரிங்களா? இது எல்லாத்துக்கும் வந்து மேட்ச் ஆகுது. நான் சொன்னது ஒரு சில பேருக்கு கரெக்டாக இருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கலாம். அதுக்கு காரணம் அவங்க ஜாதகத்தில் வந்து தசாபுத்தி சரியில்லாமல் இருக்கும். நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்ல பலன் நடக்கும். கெட்ட தசாபுத்தி, கெட்ட கிரகங்களோட தசாபுத்தி நடந்தால் கெடுதலான விஷயங்கள் தான் அதிகமாக இருக்கும். அதுதான் தூக்கலாக இருக்கும். சரிங்களா? அதனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி போயிட்டுருக்கா அல்லது கெட்ட தசாபுத்தி போயிட்டுருக்கான்னு உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். நம்ம இது பண்ணலாமா, அங்கே போகலாமா, அந்த ரூட்டுக்கு அந்த அந்த வழியை பார்த்து போகலாமா, இந்த ரூட்டு பார்த்து போகலாமான்னு உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு ஐடியா கிடச்சிரும் உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா கோச்சார பலன்கிறது பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். சரிங்களா? அதான் ஜாதகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குன்னு சொல்கிறாங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.